ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமியோட விசேஷமும் அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வானத்தில் நிலவாக பிரகாசமாக ஜொலிக்கிற சந்திரன் தட்சனுடைய இருபத்தி ஏழு பெண்கள், இருபத்தி ஏழு பெண் அவருக்கு. அவங்க வந்து ஒரு நாள் நைட்டில் வந்து அதை பார்த்துட்ருக்காங்க. அப்போ நிலாவோடைய வெளிச்சம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது, அது கண்ணுக்கு இனிமையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இருபத்தேழு பெண்களும் எப்பவுமே சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ வந்து இந்த தட்சன் வந்து பெண்கள் என்ன அவங்க குழ பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க வராரு. இவங்கெல்லாம் சந்திரனை பற்றி பெருமையாக பேசும்போது இவங்களுக்கு இவர் கேட்குறாரு, ஸோ உங்களுக்கு சந்திரனை பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு. அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. ஏன்னா பகல் நேரங்களில் சூரியனுடைய வெளிச்சம் வந்து சுட்டெரிக்குது, அது வந்து அருவருப்பாக இருக்குது. ஆனால் இரவு நேரங்களில் சந்திரனுடைய ஒளி வந்து கண்ணுக்கு இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இவரும் கட்டி வைக்கிறார். ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், தட்சன் வந்து தன்னுடைய பெண்கள் குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறாரு. அங்கே வந்து ரோகிணி அந்த பெண்ணை தவிர்த்து மீதி இருபத்தாறு பெண்களும் கவலையோடு இருக்கிறத இவர் பார்க்குறாரு. யார்? தட்சன். என்னன்னு கேட்குறாரு. இது மாதிரி மற்ற இருபத்தாறு பெண்களும் வந்து தட்சன் கிட்ட சொல்கிறாங்க, ரோகிணி கிட்ட மட்டும்தான் அவர் வந்து நெருக்கமாக இருக்கார், அன்பாக இருக்கார், எங்ககிட்ட வந்து அவ்வளோ அன்பாக இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தட்சன் சந்திரனை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறார். அதாவது இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எங்கள் வீட்டில் எல்லாமே ஒத்துமையாக தான் இருந்தாங்க, அந்த ஒற்றுமையை குலைக்கிற மாதிரி நடந்தக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்துட்டு போகிறாரு. இவரும் இனிமேல் நம்ம நடந்துக்க மாட்டேன்னு சொல்கிறார். யார்? சந்திரன். அதுக்கப்புறம் இவர் போயிடுறார். சில மாதங்கள் கடந்து போகுது. திரும்பவும் தன்னுடைய மகள்களை பார்க்க தட்சன் வரார். அந்த சந்திரன் மறுபடியும் ரோகிணி அந்த அந்த நட்சத்திரத்திற்கு மட்டுமே அன்பாக இருக்கிறதும், இது மீதி இருக்கிற இருபத்தாறு பெண்களும் ரொம்ப கவலையாக இருக்கிறதையும் தட்சன் பார்த்து கடும் கோபத்துக்கு ஆளாகிறார். திரும்ப கேட்குறாரு, ஆமாம் அவர் முன்னாடி மாதிரி தான் இப்போயே இருக்கார், ரோகிணி கிட்ட மட்டும்தான் அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வருத்தமாக சொல்கிறாங்க. உடனே தட்சன் சந்திரனை கூப்பிட்டு சாபம் கொடுக்குறார். என்னுடைய பெண்கள், எனக்கு பிறந்த இந்த இருபத்தேழு நட்சத்திர பெண்களும் ஒற்றுமையாக தான் இருந்தாங்க, அவங்களோட ஒற்றுமையை வந்து நீ குலைச்சிட்ட, ஸோ அதனால் வந்து உன்னுடைய அழகும் பொலிவும் படிப்படியாக குறைஞ்சி போய்டும்னு சொல்லிட்டு சாபம் விடுறாரு. உடனே சந்திரனும் ஒரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அவர் அதை கண்டுக்காமல் போயிடுறாரு. நாளடைவில் சந்திரன் தன்னுடைய அழகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழந்துட்டே வர்றார். அதாவது சந்திரன் வந்து கடும் தவம் இருந்து பதினாறு கலைகள் பதினாறு வரங்கள் பெற்றிருப்பார். அதில் வந்து எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படியே போயிட்டே இருக்குது. இதை பார்த்த அவங்க அந்த இருபத்தி ஏழு பெண்களுமே, அதாவது சந்திரனுடைய மனைவிகளும், இவர் எப்படியாவது மீட்கணும், ஏன்னா கணவர் இல்லையா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். ஸோ அதனால் வந்து என்ன பண்ண, பிரம்மா கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க, எப்படியாவது எங்கள் வீட்டுக்கார மீட்டு கொடுங்க அப்படின்னு. ஸோ தட்சன் விடுத்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எனக்கு முடியாது, நீங்கள் சிவபெருமானாண்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானாண்ட போயிட்டு முறையிடுறாங்க, முறையிட சொல்கிறாரு.
ஸோ இவங்க எல்லாமே போயிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே இவருடைய ஒவ்வொரு கலையும், அதாவது இவர் வாங்கின வரங்களும் அழிஞ்சிட்டே வருது. சிவபெருமான் இவர்கிட்ட வந்து தோன்றதுக்குள்ளே பதிமூணு வரங்கள் வந்து இவர் இழந்துடுறார். மீதி மூணே மூணு வரங்கள் தான் இருக்குது. யாருக்கிட்ட? சந்திரன்கிட்ட. ஸோ இவருக்கு வந்து இந்த தேவலோகத்தில் இவர் என்னை நோக்கி தவம் இருந்து பிரயோஜனம் இல்லை, பூலோகத்தில் போயிட்டு என்னை நோக்கி தவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் தோன்றி மறைகிறாரு. அதுக்கப்புறமா சந்திரன் பூலோகத்தில் வந்து ஒரு இடத்த தேர்வு செஞ்சு அங்கே சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த இடம்தான் திங்களூர், அதாவது கைலாசநாதர் பெருமா கைலாசநாதர் கோயில். அந்த கோவில் எங்கே இருக்குன்னா, திங்களூர் அப்படின்றது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுலேருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. கும்பகோணத்துலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அது இருக்குது. நீங்கள் போனால் அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே தான் வந்து சிவபெருமானை நோக்கி சந்திரன் வந்து பல கோடி டைம் வந்து அவர் வந்து நோக்கி தவம் இருந்து அந்த அப்புறம் சிவபெருமான் வந்து அவருக்கு அவருடைய எதிர தோன்றி அவருக்கு வந்து பாவ விமோசனம் வந்து கொடுக்குறார். என்ன அப்படின்னா, தட்சன் உனக்கு கொடுத்த சாபங்களில் முழுமையாகவே என்னால் வந்து மாற்றி அமைக்க முடியாது. ஏன்னா நீ பெற்ற வரங்கள் பதினாறில் பதிமூணு பயிற்சின்னு மூணு தான் இருக்குது. அதனால் உன்னுடைய மூன்றாம் பிறையான அந்த இதுவை வந்து என்னுடைய கொண்டையில் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தலையில் வச்சுக்கிறார் சிவபெருமான். நீங்களும் பார்த்துருப்பீங்க, சிவபெருமானுடைய அவருடைய கொண்டையில் மூன்றாம் பிறை அந்த இது இருக்கும், நிலவு இருக்கும். ஸோ நீ பதினைந்து நாட்களுக்கு ஒரு வாட்டி வந்து நீ வந்து பிரகாசமாக இருப்ப, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தெரிஞ்சு. ஏன்னா தட்சனுடைய சாபத்தை நான் தீர நான் வந்து மாற்ற முடியாது, அவனுடைய சாபத்துக்கும் நீ ஆளாயிருப்ப, நான் கொடுத்த வரத்தின் பிரதிபலனாகவும் நீ வந்து பிரகாசமாகவும் இருப்ப, பாதி நாள் இப்படி இருப்ப, பாதி நாள் அப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து அவருக்கு வரத்தை அளித்து மறைகிறார். ஸோ இது நடந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் தான் இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பௌர்ணமியை விட ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் தான் சந்திரன் வந்து பூமிக்கு மிக அருகாமையில் வந்து அவருடைய பார்வையும் அவருடைய தரிசனமும் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போவார். ஏன்னா அவர் பாவ விமோசனம் பெற்றது இந்த பூலோகத்தில் தான். அதனால தான் அவருடைய பார்வை வந்து பூலோகத்தில் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்து விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்களில் சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறது வந்து சிவ சிவாலயங்களில் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னு சொன்னேன், சந்திரனுடைய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. ஸோ அது வந்து அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் விளைஞ்சி வரக்கூடியது தான். அது வந்து பஞ்சபூ பஞ்சபூதங்களில் அதுவும் ஒரு விஷயன்றதுனால அந்த அன்னாபிஷேகம் சிவாலயங்களில் பண்ணுறது வந்து சிறப்பு. உங்களுக்கு தெரியும், அந்த அன்னம் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா, சிவலிங்கம் மேலே வச்சுருக்காங்க பார்த்தியா, அந்த சிவலிங்கத்தோட மேலே இருக்கிற உருவம் மாதிரியே இருக்கும். அதாவது அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்த ஒவ்வொருத்தருமே கோடி லிங்கத்தை வந்து பா தரிசனம் பண்ணுறதுக்கான சமம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமி. உங்களால் முடியலனாலும் ஏதாவது பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அந்த அன்னாபிஷேகத்தை வந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப விசேஷம். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த அன்னாபிஷேகம், சிவபெருமானுக்கு பண்ண அன்னாபிஷேகத்தை கொண்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக வந்து நிற்கும்ன்றது ஐதீகம். அது நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குது. அது மாதிரி தொழில் வளர்ச்சி, எந்த மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் என்ன மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த பௌர்ணமியில் வரக்கூடிய அந்த அன்னாபிஷேகம் சிவாலயங்களில் நடக்கக்கூடியதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு சந்தோஷங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அடையலாம். ஏன்னா சந்திரனோட பார்வையும் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்குது. சிவபெருமான் அவருக்கு அருளியதுனால அண்ணா அந்த அன்னத்தாலும் காய்கறிகளாலையும் நம்ம சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது மிகச்சிறப்பானது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் பயன்படுத்தி நீங்கள் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வந்து மனசார நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் ந நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை அனைவரும் பார்த்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா எல்லாமே நல்லதை நோக்கி தான் இருக்கும். சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம், அவங்களும் இதில் பயன்பெற்று அவங்க வாழ்க்கையில் வந்து எல்லாம் வல்ல இறைவனோட ஆசையும் பெற இந்த பத்ரகாளி அம்மன் கோவிலிருந்து நம்ம இந்த தகவலை வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது சிறிது தவறுகள் இருந்தாலும் ஆன்மீக நண்பர்கள் மன்னிக்கவும். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம இதில் உங்களுக்கு தெரிஞ்ச தெரியப்படுத்துகிறோம். ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நன்றி.